ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு மாதமே ஆக போகுது. இப்போ தான் நான் வந்து அப்போ இருந்து வீடியோலாம் நிறைய எடுத்து எடிட் பண்ணிட்டேன். ஆனால் போட முடியாமல் போயிடுச்சு. அதை வரிசையாக போட்டுக்கிட்டு வரேன். மழை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல, ஆனால் இந்த மாதிரி கொட்டுற மழை நமக்கு வந்து எவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுக்குங்கிறீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த விஷயத்த. நைட்டெல்லாம் நல்ல மழை பெஞ்சுது, காற்றும் மழையுமா. அந்த மழை பெஞ்ச வேகத்துக்கு மொட்டை மாடியில் இருக்கிற தண்ணி வெளியில் போகிறதுக்குள்ளே அந்த தண்ணி வந்து என்ன ஆயிடுச்சு, வீட்டுக்கு உள்ளே வந்துருச்சு. மாடியிலேருந்து மாடிப்படி வழியாக வழிஞ்சு கீழே வரைக்கும் வந்து, நல்ல வேளை ஸ்கூபி ஒரு 5 மணி வாக்கில் வந்து பாத்ரூம் போகணுன்னு எழுப்புச்சு. இல்லைன்னா அதுவும் கவனிச்சிருக்க மாட்டோம் நாங்கள். பார்த்தா ஹால் ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாக எல்லாம் மாடியிலேருந்து தொடச்சிட்டு வந்தோம். எல்லாத்தையும் தொடச்சி நிறைய ஜாமான்லாம் வேறு அதில் தண்ணியில் வீணாக போயிடுச்சு. எல்லாத்தையும் தூக்கி அதெல்லாம் ஒதுக்கிட்டு வர்றதுக்குள்ளே இவர் போய் என்ன பண்ணிட்டார், நல்லா தண்ணியில் படுத்து ஆட்டம் போட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இதை பிடிச்சி தொடச்சி, இதுக்கு உடம்புக்கு வந்துடக்கூடாதுன்னு இதுக்கு தொடச்சி இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறப்ப அப்பாடான்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்து வச்சிட்டோம். அதனால் இப்போ அந்த பிரச்சனை இல்லை எங்களுக்கு. அதனாலேயே காலையில் சிம்பிளாக டிஃபன் முடிச்சுக்குவோன்னு சொல்லிவிட்டு நான் வந்து அரிசி உப்புமா தான் பண்ணியிருந்தேன். வெண்கல பானையில் தான் எப்பயுமே அரிசி உப்புமா பண்ணுவேன். அது கொஞ்சமாக பண்ணாலும் சரி, அது வெண்கல பானையில் பண்ணால் தான் ஒரு டேஸ்ட். அதை விட அது அடியில் வந்து அப்படி பிடிச்சிக்கும் பாருங்கள், அந்த அடை மாரி, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், கிறிஸ்பாக இருக்கும். எதுக்கு போய் தண்ணியில் படுத்தேன்னு திட்டினேனோ அதுக்காக வந்து ரொம்ப சமத்தாக நான் நல்ல பிள்ளைன்னு வந்து இங்கே படுத்துருக்குது நான் வேலை செய்கிற இடத்துல. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். ஆனால் காலையில் செஞ்ச வேலையினால் மற்ற வேலையெல்லாம் கெட்டு போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஒன்று ரெண்டாவது இன்றைக்கி செஞ்சு முடிச்சிடணும்னு சொல்லிவிட்டு முதல் வேலை என்னென்னா, இந்த டைல்ஸில் பார்த்திங்கன்னா அந்த இடுக்கு இருக்குது பாருங்கள். இடுக்குங்கிறத விட அந்த லைன்ஸ் வருது இல்லையா, அது அடுப்பு கிட்டக்க இருக்கிறப்ப அதில் படிஞ்சிறதெல்லாம் வந்து நம்ம தேய்ச்சி தேய்ச்சி கழுவி நம்ம எடுக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா. அதனால சரி அது மேலே நம்ம ஒரு வால்பேப்பர் ஒட்டிட்டோம்னா அது தொடச்சி எடுக்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட அதே கலர் வர்ற மாதிரி ஒரு வால்பேப்பர் நான் வாங்கி வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி ஒட்டியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் வந்து எடுத்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி நம்ம ஒட்டிட்டோம்னா நம்ம க்ளீன் பண்ணுறது ஈஸி. வேண்டானாலும் அந்த வால்பேப்பர் நம்ம எடுத்தோம்னாலும் ஈஸியாக வந்துடும். வந்துட்டு நான் எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா இது வந்து குட்டி குட்டி ஸ்கொயர் ஸ்கொயராக டிசைன் இருக்கிறதுனால அந்த ஒவ்வொரு ஸ்கொயருக்குள்ளேயும் போய் அது அடையிறது இல்லையா, அந்த எண்ணெய் பிசுக்கு அது தொடச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி இதை செஞ்சுருவோன்னு செஞ்சேன். எப்படி இருக்குது இந்த வால்பேப்பர்னு சொல்லுங்கள். நான் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினச்சி வாங்கிட்டு வந்து ஒட்டிட்டேன். ஆனால் பார்க்க எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்படி இருந்ததை இப்படி மாற்றியாச்சு.
மத்தியானம் வந்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்க வந்து வாழைக்காய் கோலா உருண்டை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால் ஒரே ஒரு வாழைக்காய் தான் எடுத்து செஞ்சேன். அதுவே எனக்கு போதுமானது தான் எங்களுக்கு. அதனால் ஒன்று எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். நான் வந்து கிண்ணத்தில் போட்டு தான் வேக வைக்க போகிறேன். ஏன்னா எந்த அளவு அது வெந்திருக்குன்னு பார்க்குறது எனக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால குக்கரில் வேணாலும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு ஃபோர்க்கால் குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது வெந்திருக்குதா இல்லையான்னு. இந்த அளவு நல்லா வெந்த பிறகு எடுத்து ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். அது ஆறிட்டுருக்க நேரத்தில் ஒரு பேனில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். அதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த வெங்காயத்தோடையே ஒரு 3 பச்சை மிளகா, 2 சேப்பு மிளகா சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் மாற்றிக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக வதக்கிட்டு இது கூடவே வந்து நான் ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை தான் பைண்டிங்குக்கு தேவைங்கிறதுனால சேர்த்துருக்குறேன். 1 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் அந்த சூட்லேயே சேர்த்து பரட்டி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது ஆறிட்டு இருக்க நேரத்தில் நம்ம வாழைக்காயை உரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் சும்மா உரிச்சிங்கன்னா அப்படி வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வரலைன்னா கத்தியால் கூட நீங்கள் சீவி எடுத்துடலாம். இதை ஸ்மாஷ் பண்ணி கூட நீங்கள் கையாலே ஸ்மாஷ் பண்ணி கூட வச்சுக்கலாம். நான் வந்து இதிலே தான் அரைக்க போகிறேன். இப்போ நம்ம வதக்கி வச்ச எல்லாத்தையும் நான் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நைஸாக அரைக்கக்கூடாது, அதனால் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது கொரகொரப்பாக அரைச்சி எடுத்த பிறகு இது கூடவே நான் வந்து வாழைக்காயும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் வந்து இதை மட்டும் அரைச்சி தனியாக எடுத்துக்கிட்டு கூட வாழைக்காயை தனியாக ஸ்மாஷ் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். நானாக இது கூடவே சேர்த்து ஸ்மாஷ் பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு நான் இதிலேயே போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு 2-3 சுற்று சுற்றி எடுத்திங்கன்னாலே பார்த்தீங்கன்னா நல்லா வாழைக்காய் வந்து ஸ்மாஷ் ஆகிடும். ஏன்னா அது நல்லா வெந்து இருக்குது இல்லையா, அதனால் ஸ்மாஷ் ஆகிடும். எல்லாம் சேர்ந்து வந்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா இப்படி திரண்டு வரும். இது கூட துளி கூட நீங்கள் தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த வாழைக்காயில் இருக்க பிசு பிசுப்புலேயே அதெல்லாம் வந்துடும். தண்ணியே சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கையில் வந்து எண்ணெய் தடவி இருக்கிறேன், ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் தடவிக்கிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன பால்ஸாக இதை வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுக்கலாம். பசங்களுக்கு வந்து எந்த ஷேப் அவங்களுக்கு பிடிக்குமோ அந்த ஷேப்பில் செஞ்சு கூட நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. சூடான எண்ணெயில் இதை போட்டுட்டு நான் மீடியம் ஃப்ளேமுக்கு அதுக்கப்புறம் தான் குறைக்க போகிறேன். நீங்கள் வந்து சப்போஸ் எண்ணெயை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டு போட்டிங்கன்னா இந்த உருண்டை எல்லாமே கரைஞ்சி போயிடும். அதனால் எண்ணெய் சூடு வந்த பிறகு போடுங்க. போட்டுட்டு நீங்கள் மீடியமுக்கு குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது வறுபடுற அதை பார்த்துக்கலாம். வாழைக்காய்லாம் வெந்து தான் இருக்குது, மற்றதும் வதக்கினது தான். அதனால் வந்து ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. வெளியில் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் இதை நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த தப்பை நான் பண்ணியிருக்கிறேன். வந்து சிம்மில் அடுப்பை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு இது போட்டு எடுத்துட்டேன். ரெண்டாவது போட போகிறப்ப சிம்மில் வச்சுட்டு வெளியில் கூப்பிட்டாங்க, போஸ்ட் வந்திருக்குன்னு போயிட்டு நான் வந்து வரத்துக்குள்ளே எண்ணெயோட சூடு இறங்கிருச்சு. அந்த இது கவனம் இல்லாமல் என்ன பண்ணிவிட்டேன், நான் போட்டோன்னே எல்லாம் கரைஞ்சிருச்சு. அப்படியே எண்ணெயோட எண்ணெயாக கரைஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றுமே தேரலை, எல்லாம் உதிர்ந்து போச்சு. அதனால தான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் வந்து எண்ணெய் சூடு இல்லாதப்போ போட்டிங்கன்னா எல்லாம் கரைஞ்சி போயிடும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து வரிசையாக போடுறதுக்கு நிறைய வீடியோஸ் என்கிட்ட இருக்குது. ஆனால் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. நடுவில் வந்து கொஞ்சம் ஒர்க் ஜாஸ்தியாக இருந்ததுனால அது கொடுக்க முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கும் என்னால் போட முடியல. அதுக்கப்புறம் திருவிழா வந்திருக்குது. அந்த திருவிழா சமயம்லாம் பாட்டு சத்தம் அதிகமாக இருந்ததுனால நான் வந்து பேசி போடுறதே என்னால் முடியாமல் போயிடுச்சு. இந்த திருவிழா வீடியோஸில் வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதை நான் நல்லா உங்களுக்கு பர்ஃபெக்டாக போடணுங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து அந்த வீடியோவும் சூப்பராக உங்களுக்கு போடுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக கோல்டன் ப்ரௌனில் உங்களுக்கு ஃப்ரை ஆகி வந்துருச்சு. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுசாகவே நீங்கள் சாப்பிட்லாம். இதை வந்து சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், வெறுசாகவும் வச்சு சாப்பிட்லாம். வெளியில் வந்து கிறிஸ்பாக இருக்கும். உள்ளே நீங்கள் வந்து புட்டு பார்த்தீங்கன்னா அது நல்லா சாஃப்டாக உங்களுக்கு இருக்கும் உள்ளே. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வெளில நல்லா கிறிஸ்பாக இருக்க, ஒரு உடையிறதே தெரியுதா உங்களுக்கு? உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் செஞ்சது அப்படின்னு நீங்களாக சொன்னால் தான் தெரியுமே தவிர நீங்கள் வாழைக்கானுங்கிறதே தெரியாது சொல்லாமல் கொடுத்தீங்கன்னா. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்கன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவை சந்திக்கலாம். Thank you friends.